வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
திமுகவினுடைய அயலக அணி நடத்தக்கூடிய ஐயா கலைஞர் ஐயாவுடைய நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் அயலக தமிழர் எழுச்சி மாநாடு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நடத்த இருக்கிறதா பார்த்திருந்தோம். என்ன மாதிரியான மாநாடா இருக்க போகுது?
ஆஹ் முதல்ல என்னுடைய வணக்கம். லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனலுக்கும் அவருடைய நேயர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். அதாவது இந்த மாநாடு அப்படிங்கிறது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய பிறந்த நாள் நூறாண்டை கலந்தது. ஆனால் நூற்றாண்டு நிறைவு விழாவாகவும் அந்த நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு அயலக தமிழர் எழுச்சி மாநாடு அப்படிங்கிற பேர்ல இதை வந்து நாம வந்து நடத்துறோம். அயலக தமிழர் எழுச்சி மாநாடை வந்து எதுக்கு இதை நான் இதுல நடத்துறோம் அப்படின்னா, உண்மையிலேயே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் புலம்பெயர் தமிழர்களுக்கு எப்படியெல்லாம் வந்து நன்மைகளை செய்யணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து வரையறுத்து அயலக தமிழர்களுக்கான ஒரு துறையை உருவாக்கணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்துலேயே வந்து அதுக்கான தீர்மானத்தெல்லாம் போட்டு முன்னிறுத்திருந்தாங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ வந்து இந்த அமைச்சரவை அமைஞ்சிருக்குது. ஸோ அதை ஒரு நன்றி கடனாகவும் இதை நாங்கள் வந்து சிறப்பாக செயல்படுத்தணும் அப்படின்னு.
மெயின் மாநாட்டுடைய நோக்கம் என்ன?
மாநாட்டுடைய நோக்கம் அப்படிங்கிறது, அதாவது இது வந்து அரசியல் மாநாடு அப்படிங்கிறத தாண்டி இது வந்து புலம்பெயர் தமிழர்களுக்கான ஒரு மாநாடா இருக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய நோக்கம். எதனால இது வந்து புலம்பெயர் தமிழர்களுக்கான மாநாடா இருக்க போகுது அப்படின்னா, நீங்க பேர்லயே தெரியும் இல்லையா, அதாவது ஆஹ் புல அயலக தமிழர் எழுச்சி மாநாடு.
ஆமாம்.
அயலக தமிழர் எழுச்சி மாநாடு என்ன சிறப்பம்சம்னா, புலம்பெயர் தமிழர்களுக்கு வந்து தமிழக அரசு எண்ணற்ற நலத்திட்டங்களை வந்து செஞ்சுட்டு இருக்குது. ஸோ அதுக்கான விழிப்புணர்வு வந்து இதுவரை மக்களிடத்தில் இல்லை. அந்த விழிப்புணர்வை வந்து நம்ம சொன்னா கேட்கறதுக்கு எத்தனை பேர் இருக்கா? ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்களே வந்து உங்களுடைய சேனல்ல போட்டாலே அவனுக்கு வேற வேலை இல்லையா, இதெல்லாம் எங்க நடக்குது அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம சொல்றது வந்து உண்மையானு அதை அதை ஆராய்ஞ்சு பார்க்கறது கூட மக்களுக்கு வந்து இங்க நேரம் கிடையாது. இந்த அட்டை, அதாவது அடையாள அட்டை வந்தது இல்லையா, அப்பவே நம்ம வந்து நிறைய பேருக்கு சொன்னோம், இந்த அடையாள அட்டை எடுங்க, அடையாள அட்டை எடுங்க அப்படின்னு. அப்போ எல்லாம் வந்து மக்களுக்கு வந்து என்ன ஒரு எண்ணமா இருந்தது அப்படின்னா, இந்த அட்டைங்கிறது ஏதோ திமுகவுடைய உறுப்பினர் அட்டைங்கிற மாதிரி அவங்களுடைய மென்டாலிட்டி இருந்தது. அதை பற்றியான விழிப்புணர்வு வந்து கொஞ்சம் கூட அவங்ககிட்ட இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சொல்றதை விட அரசாங்க அதிகாரியே நேரடியா வந்து இந்த அரசாங்கம் இதெல்லாம் செய்ய போகுது உங்களுக்கு, இந்த அட்டையால இதெல்லாம் நன்மை இருக்குது, இது வந்து இது தனிநபர் சார்ந்த அட்டை கிடையாது, இது வந்து அரசாங்கத்தோட உங்களுடைய அடையாளம் இது அப்படிங்கிறத வந்து அவங்கள வச்சு சொல்ல வைக்கும் போது அதுக்கான ஒரு வேல்யூ இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஸோ அதனாலதான் வந்து இந்த மாநாட்டை வந்து நடத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கமா இருந்தது.
சரி, இப்போதைக்கு அட்டை, அதோட இன்சூரன்ஸ், அதனுடைய பயன்கள் இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, இப்ப இந்த மாநாட்டின் மூலமா ஏதாவது புதிய அறிவிப்புகள் வர வாய்ப்பு இருக்கா?
இந்த மாநாட்டின் மூலம் புதிய அறிவிப்புங்கிறதையும் தாண்டி இப்ப செயல்பாட்டுல வந்து சிலது வந்து இம்ப்ளிமெண்ட் போயிட்டு இருக்குது. ஸோ அந்த இம்ப்ளிமெண்ட் என்னென்ன அப்படிங்கிறத வந்து மக்களிடத்தில் கொண்டு இன்னும் வந்து இந்த ஓய்வூதிய திட்டம், ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான வேலையெல்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றிய ஒரு அறிவிப்புகள்லாம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் கண்டிப்பா. ஏன்னா
ஒரே அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு சின்ன சந்தேகம், இந்த விஷயங்கள்லாம் இருக்கு, ஓகே, இதுல நிறைய குறைபாடுகள் இருக்கு, அதெல்லாம் சொல்லி அதுக்குண்டான தீர்வுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா. அதாவது ஆஹ் ஒரு திட்டத்தை நம்ம வந்து ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய நோக்கம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அந்த நோக்கம் வந்து போயிட்டு இருக்கும்போது என்னன்னா அதுல இடையே உள்ள இடர்பாடுகள் நமக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட், இதுக்கு முன்னாடி இருந்ததை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணல, இப்பதான் நம்ம வந்து முதலடி எடுத்து வச்சிருக்கோம். நம்ம போகக்கூடிய பாதை வந்து இந்த இந்த நோக்கம் நமக்கு ஓகே, அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்க. நம்ம போகக்கூடிய பாதையில வர இடர்பாடுகளை வந்து நம்ம சரி செஞ்சுட்டு தான் போக முடியும், சரிங்களா? ஒரு நோக்கத்துக்காக நம்ம போயிட்டு இருக்கும்போது அந்த உள்ள இடர்பாடுகள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் சரிப்படுத்திட்டு இருக்காங்க, நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த வெப்சைட் ஆரம்பிச்சப்ப உங்களுக்கே தெரியும் நிறைய குறைபாடுகள் இருந்தது என்னன்னு. இதுலயே நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மெயில் அனுப்பிச்சிருக்கோம். அதாவது இங்க உள்ள வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு வந்து ஒர்க் பர்மிட் கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம தான் எடுத்து சொன்னோம், சரிங்களா?
ஆமா, அதுக்கப்புறம் தான் அந்த ஆப்ஷனே மாத்தி வச்சு.
அந்த ஆப்ஷனை மாத்தினாங்க. அதே மாதிரி பேன் கார்டு எல்லாருக்கும் கிடைக்காது அப்படிங்கிறதையும் நான் சொன்னோம், அதையும் மாத்தினாங்க. ஸோ இதெல்லாம் மாத்திட்டு தான் வந்து என்ன செஞ்சாங்க, அதை நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நமக்கு என்ன குறைபாடுகள் நம்ம வந்து எடுத்து வைக்கும் போது அரசாங்கம் கண்டிப்பா அதை செவிசாய்க்குது. அதை செவிசாய்ச்சு அதையும் வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருக்குது.
கண்டிப்பா ரொம்ப நன்றி. இதே மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் அந்த குறை நிறைகளை சரி பண்ணி இன்னும் மேலும் நிறைய இந்த மாதிரி வெளிநாடு இந்த அமைச்சகத்தின் மூலமா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த அரசின் மூலமா நிறைய பயன்கள் மக்களுக்கு பெறணும் அப்படின்றதை இந்த இடத்துல கேட்டுக்கிறோம். இந்த மாநாடு மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறதுக்கும் நம்ம சேனல் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி. இது எல்லாருக்கும் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மாநாடாக தான் இருக்கும். இது பேருக்கு மாநாடுன்னு கிடையாது, இது பேர் சொல்லக்கூடிய ஒரு மாநாடா அமையும். பாத்தீங்கன்னா வருகின்ற ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை நம்ம வந்து பத்திரிகையிலே போட்டிருக்கோம் மூன்று மணின்னு. மேக்சிமம் வந்து மூணு நாற்பத்தைந்துக்கெல்லாம் வந்து நிகழ்ச்சி தொடங்கிடும். என்ன ரீசன் அப்படின்னா இப்போ உள்ள கிளைமேட் உங்களுக்கு தெரியும், ரொம்ப சூடு, சரிங்களா? ஸோ அதனால வந்து எல்லாருக்கும் டியூட்டி டைம் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. எல்லாரும் நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு டியூட்டிக்கு போறவங்க இருக்காங்க. அதனால முடிஞ்ச அளவு எட்டு எட்டரைக்கெல்லாம் நாங்கள் வந்து நிகழ்ச்சி முடிக்கிறதுக்கான ஒரு பிளான் தான் போட்டிருக்கோம். ஸோ இதனால வந்து நம்ம முன்னாடி ஆரம்பிச்சாதான் சீக்கிரம் முடிக்க முடியும். ஸோ முன்னாடி ஆரம்பிக்கும் போது நிறைய வந்து சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் முன்னாடி இருக்குது. இது எல்லாரும் முன்னாடியே வந்து நீங்க ஒரு மூன்றரை மணிக்கெல்லாம் அரங்கத்துக்கு வந்துட்டீங்கன்னா தான் அந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் என்னென்ன, இல்லை முத்தாய்ப்பான நிகழ்வுகள் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாமே நீங்க வந்து அங்க அரங்கத்துக்கு வரும்போது தான் தெரியும். அதனால எல்லாருமே முடிஞ்ச அளவு மூணு மணின்னு போட்டிருக்கோம், அல்லது மூன்றரை மணிக்கு முன்னாடி அரங்கத்துக்கு வந்துன்னு கேட்டுக்கிறோம். வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இந்த எட்டாவது நாள் வெள்ளிக்கிழமை ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி மாலை மூன்று மணிக்கு நிகழ்வு. முடிந்த அளவு மூணு முப்பதுக்கு முன்னாடி அரங்கத்துக்கு வர்றதுக்கு எல்லாரையும் கேட்டுக்கிறோம். இந்த நிகழ்வை பத்தி ஒரு சிறிய உரையாடலாக இருந்தாலும் வந்து ரொம்ப அருமையா கேள்வி கேட்டீங்க, அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்தோம். எங்களுக்கான இந்த ஒரு வாய்ப்பையும் கொடுத்த லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனலுக்கு எங்களுடைய வெளிநாடு வாழ் தமிழ் இந்தியர்கள் சங்கம் மற்றும் திமுக அயலகணியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, நன்றி.
நன்றி.